இருபத்தி நாலு மணி நேரம் கொண்டது ஒரு நாளினுடைய கணக்குப்படி அறுபது நாளிகை ஜாதக விளக்கம். அதை பெருக்குனா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. நம்ம அந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஒன் டபுள் ஃபோர் வருது பார்த்திங்களா, அதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை. அடுத்து நம்ம ஆண்டாள் திருப்பாசுரங்கள் நூற்றி நாற்பத்தி நாலு. இதெல்லாம் ரொம்ப நம்பர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப சயின்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குன்னு பாருங்கள். தொண்ணூறு டிவைடட் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது டிவைடட் தொண்ணூறு. இந்த தொண்ணூறு என்ன அப்படின்னா கொடுத்துருக்கிற அப்படியே எழுத்து மூலியமாகவே கொடுத்துருக்க முப்பது டிகிரி ஒரு ராசிக்கு, பன்னெண்டு ராசிக்கு முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது பார் டிவைடட் நாலு பாதம், ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம். அதால் டிவைடு பண்ணிங்கன்னா முந்நூற்றி அறுபது டிவைடு பார் நாலு கொடுத்துருக்குறேன். ஸோ இது எல்லாம் எதுக்குன்னா இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் பார் ஸ்டேஷன் நிற்கக்கூடிய ஐஎஸ்ஐ நிற்கக்கூடிய இடம் கரெக்டான இடத்துல நிப்பாட்டி இருக்கிறாங்க. அந்த இடத்தினுடைய தொடர்புகள், அங்கனக்குள்ளே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், ஸோ அங்கே போயிட்டு வந்தால் மனிதனுடைய உடல்நிலையினுடைய மாற்றம், வந்த பிறகு மனிதர்களுக்கு அடுத்த மனிதர்களுக்கும் பழகுவதற்கு வேண்டிய பழக்க வழக்க முறைகள், ஸோ இது எல்லாம் கருத்தில் கொண்டு அங்கே நடக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை கரெக்டாக அந்த காலத்துலேயும் சொல்லியிருக்கிறாங்க ஏடுகளில். இப்போ நம்ம அந்த நம்பர் ஜாதகப்படி கணிக்கிறோம். அஷ்டவர்க்கம் முந்நூற்றி முப்பத்தேழு எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது படி. இதில் புலிப்பாணி சித்தர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் கரெக்டாக நாளிகையே அறுபது நாளிகை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்குறாங்க. எல்லா பேரும் ஜாதகத்தினுடைய தன்மை பொது நாளிகையை வச்சு லக்கணம் கணிப்பது மிக சிறந்தது. இதில் எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது தசை இருப்பு கண்டுபிடிப்பது ரொம்ப சிறந்தது. அந்த தசை இருப்புலேயே வந்து ஜனன அந்த நாளிகை ஒருவர் ஜாதகம் பிறந்த அன்றைக்கு நட்சத்திரத்தினுடைய மொத்த நாளிகையை வைத்து இந்த எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ப்ளஸ் புலிப்பாணியினுடைய முழு நாளிகை, பொது நாளிகையினுடைய நட்சத்திர முழு நாளிகையை வச்சு கணிதம் பார்த்து ஜாதகம் பலன் உரைப்பது காலச்சிறந்தது. ஜெய் ஸ்ரீராம்.